அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜோதிட ரகசியத்தில் நாம் பார்க்க இருப்பது கரணத்தை பற்றி. கரணம் என்றால் பஞ்சாங்கத்தில் சொல்லக்கூடிய நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் என்று சொல்லக்கூடிய கரணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கரணத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற கரணம் பவம் என்ற கரணம். பவம் என்ற கரணத்துக்கு நரசிங்க பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த அன்னைக்கு என்ன கரணம் என்பதை நீங்கள் முதல் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் உங்கள் ஜாதகமோ அல்லது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் என்னிடத்தில் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு என்ன கரணத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னு சொல்லுவேன். அப்போது கரண வழிபாடு, உங்களுடைய கரண வழிபாடை நீங்கள் மேற்கொண்டீர்களே ஆனால் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான விஷயங்களிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்குள்ளே வருவீங்க. அதனால் கரண வழிபாடு என்பது மிகவும் முக்கியம். இன்று பவங்கரணத்தை பற்றி பா பார்த்தோம். நன்றி, வணக்கம், வாழ்.